நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் வசனம் பதினாறு. Matthew chapter five verse sixteen. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே மலை பிரசங்கத்துல சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைகள்ல இதுவும் ஒன்று. இதுல மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி, நாம காண்பிக்கிற நல்ல நடக்கைகள் மூலமா நம்முடைய பிதாவினுடைய நாமம் மகிமைப்படும் இல்லையா? அதுவே இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படின்னு ஒரு உதாரணத்தோடு சொல்லணும்னா, ஒரு குழந்தை நல்ல டிசிப்ளின்டா நற்குணங்களோடு நடந்து கொள்ளும் போது அதை பாக்குறவங்க அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸை இல்லையா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, குளோரிஃபை பண்ணுவாங்க. அதே போலதான் நாம கிறிஸ்தவர்கள் என்று பேர் கொண்டவர்களா இருக்கோம், தேவனுடைய பிள்ளைகளாக பார்க்கப்படுறோம். அப்படி இருக்கும்போது நாம நல்ல நடக்கைகளை காண்பிக்கும் போதுதான் நம்முடைய பிதாவுடைய நாமமும் மகிமைப்படும்படியாக இருக்கும். அது மாத்திரம் இல்ல, மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஜெபத்துல பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகன்னு சொல்றோம். அவருடைய நாமம் எப்படி பரிசுத்தப்படும்? ஏற்கனவே அவர் மகா பரிசுத்தராகவே இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவது என்பது நாம நடந்து கொள்கிற நடக்கையின் மூலமாகவே இருக்கு. ஏன்னா இந்த ஜெபத்துல மையப்படுறது எல்லாமே நம்மளை வைத்துதான். இதற்கு அடுத்தபடியா அவருடைய ராஜ்யம் வருவதாகன்னு சொல்லப்படுறது கூட நமக்குள்ள வருகிறதா தான் இருக்கு. லூக்கா பதினேழாவது அதிகாரம் இருபதாவது இருபதாவது வசனம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா இது நமக்கு தெளிவா புரியும். தேவனுடைய ராஜ்யம் எங்கன்னு சொல்லிட்டு பரிசேயர் இடத்துல கேட்கும் போது தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமா வராது, இங்க அங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்றார்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படி தேவனுடைய ராஜ்யமும் நமக்குள்ள வருவதாக தான் காணப்படுது. அவருடைய சித்தமும் பூமியில செய்யப்படுறதுனா முதலாவதாக அவருடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள செய்யப்படுறதா இருக்கணும். அந்தபடி நம்மளை மையப்படுத்தி தான் பிதாவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாக பரிசுத்தப்படும்படியாக இருக்கும். அந்தபடி நாம நல்ல நடக்கைகளை காண்பிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல கூட, புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்ல நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்னு பேதுரு சொல்றாரு. அந்தபடி நம்மளுக்கு விரோதமா இருக்கிறவங்க கூட நம்ம அவங்களுக்கு செய்கிற நற்கிரியைகளை பார்த்து சந்திப்பினால், அதாவது தேவனை சந்திக்கிற அந்த நாள்ல நம்ம மூலமா ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாகவே நாம நடந்து கொள்கிறவர்களா இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, யோவான் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். அவரே மெய்யான திராட்சை செடியா இருக்காரு. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருந்து அவரை நம்ம வெளிப்படுத்துகிற விதமா இருந்தா நாம மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருப்போம். அதாவது அவரை போலவே நாம கனி கொடுக்கிறவர்களா இருப்போம். அப்ப பிதாவுடைய நாமத்தை அவர் எப்படி மகிமைப்படுத்தினாரோ அந்தபடி நாமும் மகிமைப்படுத்துகிற விதமா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, ஆவிக்குரிய கனிகள்ல நாம எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ந்திருக்கோமோ அந்தப்படிதான் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியும் இருக்கு. அப்படி நம்முடைய அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், சாந்த குணம், இச்சையடக்கம், இந்தப்படியான குணங்கள்ல நாம அதிக அதிகமா தேர்ந்தவர்களாக இருக்கும் போதும் பிதாவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இருக்கும். அதையே இந்த வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. இந்தபடி நாம கோணலும் மாறுபாடுமா இருக்கிற இந்த சந்ததிகளுக்கு நடுவுல நம்ம வேர்பறிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கோங்கிறத காண்பிக்கும் போதே பிதாவினுடைய நாமம் மகிமைப்பட்டு அதன் மூலமா அநேகர் தேவனை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இதை அறிந்தவர்களா நாம நடந்து கொள்ளணும். அந்தபடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படும்படியான நற்கிரிகள் நம்மிடத்திலிருந்து பிரதிபலிக்கணுங்கிறத ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக சொல்றாரு. இதை அறிந்து கொண்டு நாம எப்படி நடக்கணுங்கிற சில விஷயங்களை நாம நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த நாட்கள்ல ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள்னும் கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கொண்டு அநேகர் தங்களுடைய வாயில கூட வார்த்தைகளை எப்படியாக பிரயோகிக்கிறாங்கிறத நம்ம பார்க்கும்போது இதன் மூலமாக பிதாவுடைய நாமம் மகிமைப்படுமா அப்படிங்கிறத நினைக்கணும். சில நேரங்களில் நாம கூட சில வார்த்தைகளை எப்படி வெளிப்படுத்துறோம், அதுவே ஒருத்தருடைய உள்ளத்தை உடைக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க? தீமைக்கும் நன்மை செய்யவே தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்தபடி நன்மை செய்கிறவர்களாக நாம் இருக்கும் போது தானே பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். அதையெல்லாம் நாம உணர்ந்து கொண்டு அந்தபடி எல்லாவற்றிலும் நாம நன்மை செய்கிறவர்களா இருக்கும் போது பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். அதே போல இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் யாரு? நமக்குள்ள இருக்கிற ஜீவன் இயேசு கிறிஸ்துவா இருக்கும்போது அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தவர். அப்போ நாமும் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை பிரகாசிக்கும் போது அவரை பிரகாசிக்கிறவர்களாக இருப்போம். அந்த அன்பில் நிலை பெற்றவர்களா அநேகருக்கு அந்த அன்பை காண்பிக்கும் போதே அவருடைய வெளிச்சம் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கும். அது நம் மூலமாகவே இருக்கும். இதை நாம அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய நற்கிரிகள் மூலமாக நாங்க உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் தகப்பனே. ஆம் ராஜா, அப்பா, நீங்க எங்களை நற்கிரியைகள் செய்வதற்காக இயேசு கிறிஸ்துவுக்களாக சிருஷ்டித்தீங்களே தகப்பனே, அதற்காகவே நாங்க உம்முடைய செய்கையாக இருக்கிறோமே ராஜா. இதை அறிந்தவர்களாக, நற்கிரியைகளை வெளிப்படுத்துறவர்களாக, நல்மனசாட்சியை உடையவர்களாக நாங்க இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, அநேகருக்கு அன்பு காண்பித்து நன்மை செய்கிறவர்களாய், எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக நாங்கள் இருக்கணும் ராஜா. அந்தப்படியான குணம் எங்களுக்குள்ளிருந்து பிரதிபலிச்சு அப்பா உம்முடைய வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு பிரகாசிக்கக்கூடியவர்களாய் நீர் எங்களை மாற்றும்படியாக உங்களிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. அப்படின்னு நீங்கள் நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.